உறவுகள் அனைவரையும் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த ஊரில் சார் ஒருத்தன் கொஞ்சம் மாறினா போதும், உடனே ஊரே சேர்ந்து ஒரே டைலாக் தான் பேசுவோம். என்ன தெரியுமா? நீ ரொம்ப மாறிட்ட. நாம் நல்லதாக மாறினாலும் நம்ம வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டாலும் அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த ஒரு வார்த்தை தாங்க.
என்ன கொடுமை சார் இது!
கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தால் என்ன பேசவே மாட்டேங்கிற, அடுத்த நொடியை பாருங்கள் நீ ரொம்ப மாறிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. பேசுனா வாயாடி, பேசலைன்னா ஆட்டிடியூட். அப்போ நாம் ரேடியோ மாதிரி எப்போதும் பேசிக்கிட்டே இருக்கணுமா சார்?
என்ன கொடுமை சார் இது!
எல்லாருக்கும் ஓடி ஓடி ஹெல்ப் பண்ணால் அவனை பாரு ரொம்ப நல்லவனாக நடிக்கிறான். ஒரு நாள் ஹெல்ப் பண்ணலைன்னா முன்ன மாதிரி இல்லை, உடனே சொல்கிற டயலாக் நீ ரொம்ப மாறிட்ட. நல்லவனாக இருந்தாலும் தப்பு, ஒன்றுமே செய்யலைனாலும் தப்பு. நியாயமாக நடக்கிறவனுக்கு தான் இந்த ஊரில் ஓய்வே இல்லை.
என்ன கொடுமை சார் இது!
சாதாரணமாக இருந்தோன்னா ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நீட்டாக கான்ஃபிடெண்ட்டாக இருந்தோன்னா என்ன ஓவராக சீன் போடுற அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியில் எல்லாரும் சேர்ந்து சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நீ ரொம்ப மாறிட்ட. முன்னேறினாலும் தப்பு, முன்னேறலைனாலும் 1008 கேள்வி. மாறாமல் இருக்க இந்த ஊரில் வழியே இல்லை சார்.
என்ன கொடுமை சார் இது!
ஒரு மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணால் எப்போதும் ஃபோன்லேயே இரு, ரிப்ளை பண்ணலைன்னு வச்சுக்கோங்க ஆட்டிடியூட் வந்துருச்சு போல். இங்கே சிக்னல் பிரச்சனை இல்லை சார், அவங்க சிந்தனை தான் பிரச்சனையே. அதுக்கப்புறம் ஒத்த வார்த்தையில் சொல்லிடுவாங்க, நீ ரொம்ப மாறிட்ட. ஆக்சுவலாக உண்மை என்னென்னா சார், நாம் மாறலை, நாம் நம்மளை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம வாழ்க்கைக்கு ஒரு எல்லை வச்சுக்க ஆரம்பிக்கிறோம். அதுதான் அவங்களுக்கு பிடிக்கலை. அதனால தான் அவங்க சொல்கிறாங்க நீ ரொம்ப மாறிட்ட. இது நம்ம குத்தம் இல்லை சார், அது நம்ம சுயமரியாதை. அதாவது ஊருக்குள்ளே 4 பேர் 4 விதமாக பேசுவோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த 4 பேர் இவங்க தான். யார் என்ன சொன்னாலும் நம்ம வாழ்க்கையை வாழ போகிறது என்னவோ நாம தாங்க. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.